அடிமைச் சங்கிலியை அறுத்தெறிவோமே. ஏதோ வாழ்க்கை ஓடுகின்றது என்று கூறுகின்ற மனிதர்களைத்தான் இப்போது நாம் அதிகமாக காண முடிகின்றது. இப்படி நம்மில் பலரும் சலித்து கொண்டு செல்வது ஏன்? ஏனெனில் இங்கு நாம் வாழுகின்ற வாழ்வில் எதை நம்புவது, எது உண்மை என்பதே புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு மாயை சூழ்ந்துள்ளது. நம்முடைய சிந்தனை திறனையே முழுமையாக ஒடுக்கி நம்மை அடிமையாக வைத்திருக்கின்றார்கள் என்பதுதான் உண்மை. இங்கு வியாபாரம் செய்ய வந்த அந்நிய ஆதிக்க சக்திகள் எல்லாவற்றிலும் அவர்களின் திணிப்புக்களை அரங்கேற்றி நம்மை அடிமைப்படுத்தி ஆண்டு சென்றது மட்டுமன்றி இன்றும் நம்மை அவர்கள்தான் ஆண்டு கொண்டிருக்கின்றனர். நம்மை முழுமையாக அடிமைப்படுத்திய பின்னரே பெயரளவிற்கு ஒரு சுதந்திரத்தை கொடுத்து சென்றனர். இப்படி இக்காலத்தில் நமக்கு அறிவிக்கப்பட்ட புதிய மேதைகள் எல்லோரும் அந்நியர்களின் விதைகள் என்பதை உணர்ந்து நம்முடைய பழமை வாய்ந்த பாதையை சிந்தித்து siddhargal வகுத்த வாழ்வை தன்னம்பிக்கையுடன் இயற்கையான வாழ்வை வாழ முயன்றால் அடிமை சங்கிலியை அவிழ்க்கலாம், அகிலத்தை ஆளலாம்.